செயற்கரிய யாவுள நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுள காப்பு. ஒருவன் ஒரு நட்பை போல செய்து கொள்வதற்கு அருமையானதொரு காரியம் யாதும் இல்லை அப்படின்னு சொல்றாரு தெய்வ புலவர் திருவள்ளுவர். நம்ம எல்லோருக்குமே நட்பு தேவை. இளையோர், பெரியோர், முதியோர் எல்லோருக்குமே நட்பு தேவை. மனம் விட்டு பேச, பிடித்த இடங்களுக்கு போக, சில சமயங்கள்ல பேசாமையே கூட இருக்க, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்கும் நம்ம கூட நமது நிறை குறைகளை எல்லாம் தவிர்த்து நீக்கி நம்முடன் நல்ல நட்பை பாராட்டும் நல்ல உள்ளங்கள் நம்மை சுற்றி எப்பொழுதுமே இருக்க வேண்டும். நட்பின் தேவை இப்படி இருக்க, நம்மிடையே ஒரு குறிப்பிட்ட சாராருக்கு நட்பு பாராட்டுதல், நண்பர்களை பேணி பாதுகாத்தல் வந்து மிகவும் சிரமமான காரியமாக இருக்குன்னு சொன்னா கேட்கறதுக்கு ஆச்சரியமா இருக்குங்களா? அந்த நட்பை பேணி பாராட்ட முடியாத அந்த ஒரு சாரார் யார் அப்படின்னு கேட்டா அவங்க நம்மை சுற்றி இருக்க வயது முதிர்ந்த பெண்மணிகள் தான். கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குங்களா? ஆமாங்க, நம்மளுடைய அம்மா, சித்தி, பெரியம்மா, அத்தை, பாட்டி இவங்க தான் நல்ல நட்பை பேணி பாதுகாக்க முடியாமல் அவங்களுக்குன்னு ஒரு நல்ல நட்பு வட்டத்தை உருவாக்கி அதை மேம்படுத்தி நடத்தி செல்ல முடியாமல் கஷ்டப்படுறாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லோருக்குமே முதல் நட்பு அப்படின்றது என்ன? நம்மளோட கசின்ஸ் இல்லைங்களா? நமது அத்தை பிள்ளைகள், மாமா, பெரியப்பா, சித்தப்பா, இவங்க பிள்ளைகள், இவங்களோட தான் நம்மெல்லாம் வளர்ந்து வந்திருப்போம். அவங்க தான் நம்மளுடைய முதல் நட்பு. அடுத்ததாக நம்ம எல்லாருமே ஸ்கூலுக்கு போவோம். ஸோ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு கிடைப்பாங்க. அப்புறமா கல்லூரிக்கு போனோம்னா கல்லூரி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு அப்புறம் வேலைக்கு போகிறோம், வேலையில சில நண்பர்கள் உருவாவாங்க. அப்போ நம்ம எங்கே தங்கி இருக்கோமோ அக்கம் பக்கத்தார்கள் நட்பாக இருப்பாங்க. இது எல்லோருக்குமே தெரியும். இளம் வயதில் நம்ம ஏற்படுத்திய நட்புகள் தான் ரொம்ப ஆழமானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் நீடித்து நிலைப்பதாகவும் இருக்கும். மற்ற நட்புகள் எல்லாமே ரயில் பயணத்தின் சிநேகிதர்கள் தான். அவங்க அவங்க ஸ்டேஷன் வரும்போது அவங்க இறங்கி போய்கிட்டே இருப்பாங்க. இதுல குறிப்பாக வயது முதிர்ந்த பெண்கள் அவங்க சுத்தி ஒரு நல்ல நட்பு வட்டாரம் இல்லாமல் இருப்பதற்கு என்னென்ன காரணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க வளர்ந்து வந்த சூழ்நிலை. இப்ப இருந்து நம்ம பேசுறது ஒரு முப்பது நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முந்தைய காலகட்டத்தை பத்தி பேசுறோம். அப்பமெல்லாம் பெண்களுக்கு வீடுகள்ல ஏகப்பட்ட கெடுபிடிகள். அதிக வயதுக்கு வந்தாலே ஸ்கூலை விட்டு நிறுத்திடுவாங்க. அப்படியே ஏதாவது எஸ்காட்டோடையே ஸ்கூலுக்கு அனுப்பி அப்படியே கூட்டிட்டு வருவாங்க. அவங்க வீட்டை விட்டு வெளியில வெளி வட்டாரத்துல பழக முடியாத மாதிரிய சூழல்லாம் அப்போ இருந்தது. இதனாலையும் அவங்களுக்கு சிறு வயது நண்பர்கள் அதிகமாக இல்லாம போயிடுவாங்க. அடுத்ததாக பாத்தீங்கன்னா, இப்போ உள்ளதை விட ரொம்ப சீக்கிரமாவே அந்த காலத்து பெண்களுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சிருவாங்க இல்லைங்களா? பதினாறுல ஆரம்பிச்சு அதிகபட்சம் அந்த இருபத்தொன்னுக்கு முன்னாடியே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. குடும்பம் அப்படின்ற சூழல்ல சிக்கின உடனே நட்பு அப்படிங்கிறது இரண்டாம் பட்சமா போயிருது. இப்படி அந்த கல்யாணம் அப்படிங்கிற அந்த சுழல்ல சிக்கி அவங்க குடும்ப பொறுப்புகள் எல்லாம் முடிச்சு, ஓகே அப்பாடா பிள்ளைகள்லாம் வளர்த்தி ஆளாக்கியாச்சு, அவங்களுக்கும் தனித்தனியா கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி அவங்க நிமிர்ந்து நிற்கும் போது அவங்க எதிர்கொள்வதுதான் இந்த நட்பே இல்லாத ஒரு வெறுமையான வாழ்க்கை.
இந்த மாதிரியான காலகட்டத்துல நிறைய பெண்மணிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரே பேச்சு துணை ஏதோ ஒரு நட்புன்னு சொல்லி ஏதோ ஒண்ணு இருக்குன்னா அவங்க வீட்டுல உள்ள வேலையாட்கள் தான். அவங்க கிட்ட இவங்க பேசுற கொஞ்சம் நஞ்சம் பேச்சு தான் அவங்களோட நட்புன்ற மாதிரி போயிருது. ஒரு வீட்டு வேலையாள்கிட்ட, ஒரு பணியாளர்கிட்ட நம்ம எவ்வளவு தூரம் மனசு விட்டு பேச முடியும்? நம்மளுடைய வேவ் லென்த் வந்து மேட்ச் ஆகுமா? அவங்க வேவ் லென்த் வேற, அவங்க ஒரு வேலைக்கு அவங்க சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள், நம்ம ஒரு இடத்துல இருக்கோம். ஸோ அதை வந்து நட்புன்னே நம்ம சொல்ல முடியாது. இப்போ அந்த நட்பே இல்லாம அவங்க வந்து ஒரு ஐம்பது, அறுபது, அறுபத்தைந்து, எழுபது வயதுல இருக்கும்போது என்னென்ன விளைவுகள் ஏற்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நமக்கு எல்லாருமே தெரிஞ்சு ஆச்சரியம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த மாமியார் மருமகள் சண்டை. இதுக்கு மூல காரணமே இந்த நட்பு இல்லாமல் இருக்கிறது தான். யோசிச்சு பாருங்களேன், இவங்களுக்கு வந்து யாருமே இல்லை, இவங்களுக்கு பேச்சு துணைக்கு யாருமே இல்லை. அப்போ வீட்டுல வந்து ஒரு மருமகள் வராங்க, அவங்க கிட்ட தான் இவங்க பேச வேண்டியதா இருக்கு. அந்த நேரத்துல வந்து அந்த ஜென்ரேஷன் கேப், அது சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் பெருசாக உருவெடுக்குது. அதுதான் மாமியார் மருமகள் சண்டை அப்படின்னு வருது. நல்லா உள்ள போய் பார்த்தோம்னா இதுக்கு பின்னால இருக்கிறது அவங்களுக்கு எந்த விதமான நட்பும் இல்லாத ஒரு வாழ்வு தான். அடுத்ததா இருக்கிறது யாரு? கணவர். அவரும் ஃப்ரீயா இருக்காரு, இவங்களும் ஃப்ரீயா இருக்காங்க, பேசுறதுக்கு நிறைய டைம் கிடைக்கும். அப்பதான் இவங்களுக்குள்ள அந்த அபிப்பிராய பேதங்கள், அந்த டிஃபரன்ஸ் எல்லாம் அப்பதான் வெளியே வரும். அது ஒரு சண்டையா போய் முடியுது. இதனால என்ன ஆகுதுன்னா அவங்க மிகுந்த மன சோர்வுக்குள்ளாகிறார்கள். இப்ப நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நமக்கு ஒரு பிரச்சனை, ஒரு மன இறுக்கம் இருக்கு அப்படின்னா நம்ம நம்மளோட ஃப்ரெண்டுக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசினாலே போதும், அந்த மனசோர்வு, அந்த மன இறுக்கம் அப்படியே பறந்து போயிடும் இல்லைங்களா? அவங்க ஒன்றும் நமக்கு எந்த விதமான தீர்வுகளையும் கொடுக்க போறது இல்லை. நம்ம பேசுனதை அவங்க கேட்டுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அப்படி எதிர்முனையில கேட்கறவங்களுக்கு நம்மளை பத்தி எல்லாமே தெரியும், நம்ம சொல்றது அவங்களுக்கு நல்லா புரியும், காது கொடுத்து கேட்கறாங்கன்ற ஒரு விஷயம் போதும். ஆனா இவங்களுக்கு பாத்தீங்கன்னா அப்படி பேசுறதுக்கு கூட ஆள் இல்லை. இதனால என்ன ஆகுது, மிகுந்த மனசோர்விற்கு ஆளாகிறார்கள், உடல் நலிவுறுகிறார்கள். இதுதான் நம்ம வீட்டுல உள்ள அம்மா, சித்தி, பெரியம்மா, பாட்டி இவர்களுடைய நிலை. ஸோ அவ்வளவுதானே, ரொம்ப சிம்பிள், ஒரு நட்பை உருவாக்க வேண்டியதானே அப்படின்னு நம்ம சிம்பிளா சொல்ல முடியுமா? நம்ம எல்லோத்துக்குமே தெரியும், வயது ஆக ஆக புதிதாக நட்புகளை உருவாக்குவது மிகவும் சிரமம். அதனாலதான் பாத்தீங்கன்னா நம்ம கூட பாருங்களேன், நம்ம பள்ளி தோழர்கள்கிட்ட நமக்கு இப்போ எவ்வளவோ நாற்பது ஆண்டு காலம், ஐம்பது ஆண்டு காலம் அவங்களோட தொடர்பே விட்டு போயிருக்கும். ஆனா திரும்பி பார்த்தோம்னா, டே மச்சான் எப்படிடா இருக்க அப்படின்னு சொல்லி உடனே நம்ம வந்து அப்படியே க்ளோஸ் ஆயிரும் இல்லைங்களா? நடுவுல இருபத்தஞ்சு முப்பது வருஷம் நம்ம சந்திச்சுக்கவே இல்லை, பேசவே இல்லை அப்படின்னே இருக்காது. அதுதான் அந்த சிறு வயது நட்பு. இவங்களை பொறுத்த வரைக்கும் அந்த சிறு வயது நட்பே வந்து விலகி போயிருக்கும். பெரும்பாலும் பெண்கள் பெண்களிடம் தான் நட்புல இருக்கணும் அப்படின்ற மாதிரியான காலகட்டத்தில் வளர்ந்தவங்க. இவங்களோட சிறு வயது தோழியர் கூட இதே பிரச்சனையில அவங்கவுங்க இடத்துல உழண்டுகிட்டு இருப்பாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் மேல பாத்தீங்கன்னா நம்ம குறிப்பிடுற இந்த பிராக்கெட்ல உள்ள பெண்மணிகள் நிறைய பேர்த்துக்கு வந்து பொருளாதார தற்சார்பின்மை இருக்காது. இவங்க வந்து யாரோ அவங்க வீட்டுல உள்ள கணவர், பிள்ளைகள் இவங்களை சார்ந்து தான் இருப்பாங்க.
நிறைய சமயங்கள் இதுக்கு மேலே நம்ம வீடியோ கூட போட்டிருக்கோம். இவங்ககிட்ட எந்த ஒரு பாக்கெட் மணி, ஒரு கொஞ்சம் சிறிதளவு பணம் கூட இல்லாமல் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருப்பார்கள். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இவங்க வெளி உலக தொடர்பை ஏற்படுத்திக் கொள்வதற்கு கூட சிரமப்பட வேண்டியதா இருக்குது. பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில்நுட்ப அறிவு இல்லாமல் இருப்பது. இன்னைக்கு வந்து எல்லாமே தொழில்நுட்ப மயம் ஆயிருச்சு. வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் இப்படின்னு போயிட்டு இருக்கு. அது மூலமாக நிறைய பேர் பழைய நட்புகளை புதுப்பிச்சுட்டு இருக்காங்க. ஆனா நம்ம சொல்ற இந்த பிராக்கெட்ல இருக்க பெரும்பான்மையானவர்கள் வாட்ஸ்அப்பை இயக்க தெரியாமலோ இல்லை ஃபேஸ்புக்ல ஒரு ப்ரொஃபைல் இல்லாமலோ இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வெளி உலக தொடர்புக்கு இருக்கக்கூடிய அந்த சின்ன விண்டோ கூட இல்லாம போயிருது. அப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க மனசோர்வுல இருந்துட்டு நமக்குன்னு என்ன வாழ்க்கை இருக்கு, நம்ம குடும்ப பொறுப்புகள்லாம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ரொட்டீன் இல்லாம அவங்கவுங்க வீட்டுல ஒரு சிறையில் இருப்பது போலவே இருந்துட்டு இருப்பாங்க. இதனோட விளைவுகள் என்ன? மனசோர்வு, உடல் நலிவு, இப்படியெல்லாம் இருக்கும்போது நம்ம எங்க போய் ஃப்ரெண்ட்ஷிப்பு, நட்பு பாராட்டுவது? ஸோ இதெல்லாம் தான் அந்த வயதில் ஐம்பது, அறுபது, எழுபது வயதில் நட்புகளை உருவாக்குவதில் உள்ள சிக்கல்கள். உங்க வீட்டுல உங்க அம்மா, பெரியம்மா, சித்தி, பாட்டி இந்த மாதிரியான பெண்கள் இந்த நிலையில இருக்காங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியா அதை இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. அவங்களுக்கு நீங்க எப்படியெல்லாம் உதவலாம், அவங்க நட்பை ஏற்படுத்தி கொள்ள எப்படி உதவலாம்னு பார்க்கலாம். முதலாவதாக அவங்களோட இளம் வயது சிறு பால்ய கால நண்பர்கள் நட்புகளுடன் தொடர்பை ஏற்படுத்த நீங்க வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணலாம். கசின்ஸ் நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இப்போ உங்க அம்மா இருக்காங்கன்னா அவங்க கசின்ஸ் எல்லாரும் பல இடங்கள்ல வந்து பிரிஞ்சு இதே மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. நீங்க என்ன பண்ணலாம், அவங்க அவங்க அம்மா பேர்ல ஒரு கசின்ஸ் வாட்ஸ்அப் குரூப் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணி அதை அவங்க எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி அவங்களோட தொடர்புல இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கள உற்சாகப்படுத்தி அதற்கான வழியை நீங்கள் ஏற்படுத்தலாம். அடுத்ததாக அம்மா பேர்ல வந்து ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி மற்ற நண்பர்கள் கூட அம்மாவை தெரிஞ்சுக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் நீங்கள் பண்ணலாம். அவங்களுக்கு அந்த அக்கௌண்ட், சில பேர்லாம் வந்து ஃபேஸ்புக்கில் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க, ஆனால் அது எந்த டீட்டெயில்ஸுமே இருக்காது. யாராவது இவங்களை தேடுனா கூட அதை கண்டுபிடிக்க முடியாத மாதிரி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் உங்களோட டைம், பொன்னான நேரத்தை இதற்கு கொடுத்து அம்மா பேர்ல, பெரியம்மா, சித்தி, பாட்டி இவங்க பேர்ல ஒரு ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி நீங்களே கூட மேனேஜ் பண்ணலாம். அஃப்கோர்ஸ் அவங்க பாஸ்வேர்டு உங்ககிட்ட கொடுக்க மாட்டேன்னு சொல்ல போறதில்ல. இதன் மூலமாக தொலைந்து போன தொலைதூர அந்த பழைய காலத்து நட்புகள் திரும்பி வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். எவ்வளவு ஆனந்தத்தை கொடுக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்களேன். அடுத்ததாக அவங்க படித்த ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு முன்னால படித்த அந்த பள்ளிகள்ல ரீயூனியன்ஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. நடக்காட்டி நீங்க கூட என்கரேஜ் பண்ணலாம். நீங்க ஊருக்கு போகும்போது அம்மா நீங்க இந்த ஸ்கூல்ல தான் படிச்சீங்களா அப்படின்னு சொல்லி அந்த ஸ்கூலுக்கு அவங்கள கூட்டிட்டு போங்க. அங்க போனீங்கன்னா பழைய நண்பர்கள், டீச்சர்ஸ் யாராவது இருப்பாங்க. இப்படி ஒரு நெட்வொர்க்கை நம்ம கிரியேட் பண்ண முடியும். அங்க ரீயூனியன் நடந்துட்டு இருக்கு. நிறைய ஸ்கூல்ல, கிராமப்புறங்கள்ல, சிறு நகரங்கள்ல ரீயூனியன் நடத்துறாங்க. நம்ம அடிக்கடி டிவியில யூடியூப்ல எல்லாம் பார்க்குறோம் இல்லைங்களா, ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு சந்தித்து கொண்டார்கள், அறுபது எழுபது ஆண்டுக்கு முன்னாள் மாணவர்கள் சந்தித்து கொண்டார்கள்னு நெகிழ்வூட்டும் வீடியோஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நீங்களும் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்க உங்களது வீட்டு பெரியவங்களுக்கு உதவி புரியலாம். ரொம்ப முக்கியமா அவங்களுக்கு நீங்க பாக்கெட் மணி கொடுக்கணும். நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம எல்லாமே பார்த்துக்கிறோமே, உண்ண உணவு, இருக்க இடம், உடுத்த உடை, இவ்வளவும் நம்ம கொடுத்துட்றோம்ல, இதுக்கு மேல அவங்களுக்கு என்ன வேணும், பேசாம இருக்க வேண்டியதானே, கேட்டதெல்லாம் கிடைக்குதே அப்படின்ற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. அப்படி கிடையாது. சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் உங்களை எதிர்பார்த்துட்டு அவங்க இருக்கிறதுனால அவங்க கேட்கவே மாட்டாங்க, அப்படியே பழகி போயிடுவாங்க. நீங்க ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்க கேட்குறாங்களோ விரும்புறாங்களோ இல்லையோ கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக அவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கு செலவு பண்ணுவதற்கு அவங்களுக்கு உபயோகரமாக இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு கேபு பிடிச்சிட்டு போய் ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு வர்ற மாதிரி இருக்கும். அந்த கேபுக்கு செலவாகும், அதுக்கு உங்ககிட்ட பணம் கேட்கணும்னு சொல்லிட்டே அவங்க இந்த சிறு பயணத்தை மேற்கொள்ளாமல் இருப்பார்கள். அதனால நீங்க அவங்களுக்கு ஒரு சிறிய தொகையை அவங்க கேட்குறாங்களோ இல்லையோ கொடுத்து வச்சுட்டு வந்தீங்கன்னா அவங்க இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற ஐடியாஸ் அவங்களுக்கு வரும். பழைய ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி எதுவுமே கிடையாதுங்க இல்லைங்களா. சிறு வயதில் நம்ம கூட சுற்றி திரிந்தவர்கள் அவங்கள நம்ம திரும்பியும் சந்தித்து அலாவலாவுவது அது போல ஒரு இன்பம் ஒரு சந்தோஷம் நமக்கு எதுவுமே கொடுக்காது. ஆனா என்ன பண்றது, எல்லாம் நெல்லிக்கனி மூட்டையை போல சிதறி போயிட்டாங்க. இப்ப அவங்கள ஒண்ணு சேர்த்த முடியலன்னா புதிய நட்புகளை நம்ம உருவாக்கி தரலாம். அங்கதான் அந்த பொருளாதாரம் மற்றும் உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்ப தேவை. அவங்கள வந்து பக்கத்துல உள்ள ஏதாவது கம்யூனிட்டி, ஏதாவது ஒரு லேடிஸ் கிளப், உங்களை சுத்தி உங்க ஏரியால நிச்சயமாக பல விதமான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும். அதுல இவங்களை இணைத்து இவங்க சேர்ந்து அங்க போயிட்டு வர்றதுக்கான வசதி வாய்ப்பை நீங்க ஏற்படுத்தி தரலாம். இதன் மூலமாக புதிய நட்புகள், இவங்கள மாதிரியே உள்ள நிறைய பெண்மணிகள் அங்க வருவாங்க. ஒரு நட்பு உருவாக அது ஒரு நல்ல வாய்ப்பாக அமையும். பழைய நட்புகளை நம்ம கொண்டாடும் வேளையில் புதிய நட்புகளையும் நம்ம வரவேற்க வேண்டும். நீங்களே கூட இப்படி ஒரு பிரச்சனை நம்ம வீட்டுல இருந்துட்டு இருக்குன்னு தெரியாம கூட இருந்திருப்பீங்க. அது உங்கள் தவறு அல்ல. இப்ப நாங்க அதை நல்ல முறையில உங்களுக்கு சுட்டி காட்டியிருக்கிறோம். இதற்கு மேலேயும் தாமதப்படுத்தாமல் நமது வீட்டு மூத்த பெண்கள் நல்ல நட்புகளை உருவாக்கி அவர்களது இனிவரும் காலங்களை மன மகிழ்வுடன் செலவிட நாம் அவர்களுக்கு உறுதுணையாக நிற்போம். அனைவருக்கும் இனிமையான முதுமை என்ற ஒற்றை குறிக்கோளுடன் தொடர்ந்து செயல்பட்டு வரும் பூங்காற்று யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களது நண்பர்களுடன் பகிர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை தாருங்கள். Poongaatru, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.